palani பேருந்து நிலையத்தின் முந்தைய பெயர் ஆசாத் பூங்கா. வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடம் என கூறப்படும் நிலையில் பின்னாட்களில் வ உ சி பூங்கா பேருந்து நிலையம் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. palani அரசு மருத்துவமனை, பழனியாண்டவர் கல்லூரியின் விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட இடங்களும் இஸ்லாமியர்களால் தேவஸ்தானத்திற்கும் அரசுக்கும் வழங்கப்பட்டுள்ளன.
பஸ் ஸ்டாண்ட் வந்து ஆஜாத் பூங்கா.
அந்த ஆசாத் பூங்கா சரிதான்.
இந்த பஸ் ஸ்டாண்டினுடைய வரலாறு எப்படின்னா, இது ஒரு ஆஜாத் பூங்கா. இந்த இந்த இதை வந்து கோபால் டாக்டர் சேர்மனா இருக்கிறப்ப அப்ப திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் நிறைய இருக்கப்ப அப்ப வந்து இங்க வந்து இந்த இதுல வந்து பிள்ளைமார் சமுதாயம் அதிகமா இருக்கிறாங்க. அதனால ஒரு பாயுடைய பேர் வேணாம்னு சொல்லி நம்ம இந்த திமுக இருக்கிறவங்களுடைய இது ஓட்டை மாத்தி போட்டுட்டேன். அதை வந்து கோபால் டாக்டர் சேர்மனா இருக்கிறப்ப அதை வஉசி பார்க் வஉசி பார்க்குன்னு வச்சு வஉசி பேருந்து நிலையமா ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ் பண்ணி முடிச்சிடறாங்க.
முடிச்சிடலாங்க.
ஆனா அதனுடைய ஒரிஜினல் இது ஆஜாத் பூங்கா. அதையும் நீங்க தகவல் உரிமை சட்டத்துல போட்டீங்கன்னா அதுல வந்துடும்.
பூங்கா ஒரு இடம் சொல்லுங்க.
அதாவது சந்திரவிலாஸ் போல கம்பெனி வச்சிருக்காங்கல்ல மூலக்கடைக்காரர், அவங்களுடைய இடம் தான்மா ஜிஹெச் ஒரு பகுதி.
காலேஜ் காலேஜ் காலேஜ்
யாரோட சொந்தா?
நம்ம இக்பால்தீன் மச்சான் இருக்காருல்ல சந்திரவிலாஸ், அவன் மன்சூர் இருக்கான்ல, அவங்க ராதா கொடுத்த இடம்.
ஆமாங்க.
இந்த இடமும் தேவ காலேஜ்ல வந்து இந்த பிளே கிரவுண்ட்ல ஒரு ஒரு ஏக்கரும் அவர் கொடுத்தது.
ஏபிஐ காலேஜ், ஏபிஐ காலேஜ்
ஆமா, அருள்மிகு பழனியாண்டவர் ஆர்ட்ஸ் காலேஜ்ல அவங்க இடம் கொடுத்தாங்க.
இப்ப
இப்பவும் அந்த காலேஜுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறது பூரா அவங்களுடைய சொத்து. அந்த கோயில் கட்டி அந்த மக்கள்லாம் குடியிருந்து இன்னும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப சிவரிப்பட்டி மேடு சேர ரூம் இருக்குல்ல,
ஓடப்பட்டி பழனிசாமிங்கிறவர் அந்த கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு.
பழனியில் உள்ள சில புகழ்பெற்ற கோவில்களில் இஸ்லாமியர்களுக்கே முதல் மரியாதை வழங்கும் அளவிற்கு மத ஒற்றுமை தலை தோங்கி இருந்துள்ளது.
ஆஹ் சமூக பக்கத்துல இருக்குது நம்ம, அதாவது அதுக்கு என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம இரு பெருநாள் தொழுகையை அங்கதான் போய் தொழுவோம். ஈதுகா மைதானம்னு சொல்லுவோம்.
குத்துவா இருக்கும்.
அந்த ஈதுகா மைதானத்துல இரண்டு பெருநாள் தொழுகையை தவிர மற்ற எல்லா காலங்களையும் சகோதர சமுதாயம் தான் புழங்குறாங்க. அவங்க தான் அங்க வந்து தங்குறாங்க, அவங்க தான் அங்க சாப்பாடு ஆக்குறாங்க, அவங்க தான் அங்க இருக்கிறாங்க. இதுல நாங்க யாருமே எதுவுமே சொல்லுவதோ செய்யறதோ இல்லை. அவர்களுக்கு உதவி செய்யறோம். ஏன்னா அவர்களுக்கு உதவி செய்யறோம்.
இப்ப திருவிழா வந்து லாரி அங்கதானே வந்து நிக்குது.
இந்த பழனியினுடைய வரலாறு, இந்த பழனியினுடைய கோயில், பழனியில் இருக்க எல்லா உற்சவம், எல்லா ஊர்வலங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பரிவட்டம் கட்டி மணியார்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டே வந்ததா வரலாறு.
லாரி
நீங்க அதையும் நீங்க வந்து ரெக்கார்டிக்கலா தேவஸ்தானத்துல எடுத்துக்கலாம். இந்த கோயில்ல இருந்து ஒரு சாமி புறப்பாடு ஆகுது அப்படின்னா காளமணியார் வரணும். அப்பதான் கால வாகனம் வரும். கால வாகனம் வந்து மணியார் வந்து அவருக்கு பரிவட்டம் கட்டி அவருக்கு முதல் மரியாதை பண்ணி அவர் தொட்டு விட்டு ஒரு பாடுதே காலை போகும். அதனால அவருக்கு பேரே காளமணியார்.